வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான நான்காவது வேகன்சி வந்திருக்கின்றது. அதாவது சைல்டு கேர் கிவருக்கான ஒரு வேகன்சி. ஒரு தனியார் வீட்டில் இந்த வேகன்சி இருக்கின்றது நேர்களே. பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. வாரத்திற்கு 40 மணி நேர வேலை இருக்கின்றது. சம்பளத்தை பொறுத்தவரையிலே ஒரு மணித்தியாலத்திற்கு $22 சம்பளம். முழு நேர நிரந்தர வேலைவாய்ப்பாக இருக்கின்றது. பிளெக்சிபிள் ஹவர்ஸிலும் நீங்கள் வேலை செய்யலாம். இந்த வேலையை பொறுத்தவரையிலே மேல்நிலை பள்ளி பட்டம், second high school graduation certificate தேவைப்படுகின்றது. எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுகின்றது. பணி விவரங்களை பொறுத்தவரையிலே இலகுவான வீட்டு வேலைகள் மற்றும் சுத்தம் செய்கின்ற வேலைகள் இருக்கும். குழந்தைகளை குளிப்பாட்டுதல், உடை அணிவித்தல் மற்றும் உணவளித்தல், பெற்றோர்கள் கோரிய முறைப்படி குழந்தைகளை ஒழுக்கப்படுத்துதல், அதாவது டிசிப்ளினை வந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும். தனிப்பட்ட சுகாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சியிலே குழந்தைகளை அறிவுறுத்துதல், குழந்தைகளின் தினசரி நடவடிக்கைகள் மற்றும் உடல்நலம் தொடர்பான தகவல்களை பதிவு செய்தல், வீட்டில் பாதுகாப்பான மற்றும் ஆரோக்கியமான சூழலை பராமரித்தல், குழந்தைகளுக்கு விளையாட்டுகள் மற்றும் வெளியூர் பயணங்கள் போன்ற நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்தல், சத்தான உணவுகளை தயாரித்தல் மற்றும் பரிமாறுதல், குழந்தைகளை மேற்பார்வை செய்தல் மற்றும் கவனித்தல், குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்துச் செல்லுதல் மற்றும் சந்திப்புகளுக்கு அழைத்துச் செல்லுதல், குழந்தைகளின் உணர்ச்சி நலன்களை கவனித்தல், குழந்தைகளினுடைய வீட்டு பாடத்திலே உதவுதல் போன்ற வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கு உங்களுக்கு கட்டாயம் கனடியன் ஒர்க் பெர்மிட் அவசியம். ஆகவே கனடியன் சிட்டிசன்ஸ், PR holders அல்லது செல்லுபடியாகின்ற வேலை அனுமதி பத்திரம் இருக்கின்ற தற்காலிக குடியிருப்பாளர்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வார மாசம் 1ஆம் தேதி, அதாவது 2025 6ஆம் மாதம் 1ஆம் தேதி. இதுக்கு அப்ளை பண்றதுக்கான email address caregiverharjit@outlook.com, caregiverharjit@outlook.com. இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்க அப்ளை பண்ணலாம் நேர்களே. இந்த டீடைல்ஸ் வந்து நாங்கள் வாட்ஸ்அப் குழுவில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதில் பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக் கொள்ளுங்கள். அதே போல வாட்ஸ்அப் குழுவிலே உங்களுடைய கனேடிய நண்பர்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள். கனேடிய நண்பர்களுக்கும் இதே போன்ற சேனல் ஒன்று இருக்கின்றது, இப்படி ஒரு குழு இருக்கின்றது, இதிலே வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெறக்கூடியதாக இருக்கும் போன்ற விவரங்களையும் அவர்களுக்கு தெரியப்படுத்துவதன் ஊடாக வேலை தேடுபவர்களுக்கு நீங்களும் உதவிகரமானவர்களாக இருக்க முடியும். அதே போல நேர்களே, அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. இது வந்து ஒரு மீன் வெட்டுபவருக்கான வேகன்சி அப்டேட். அது இன்றைய நாளுக்கான ஐந்தாவது அப்டேட். அதை அடுத்த வீடியோவிலே பார்க்கலாம். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருக்கிறத உறுதி பண்ணுங்க. நன்றி.